என்ன டிஸ்ட்ரிக்ட் இது?
இது கேண்டி.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி மற்றும் ஒரு விஷேட நேரலையோடு இணைந்திருக்கின்றோம். பிடிஏ பகுதியிலிருந்து நாங்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கின்ற 143 குடும்பங்களுக்காக இந்த நாங்கள் சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசல் வர்த்தக சங்கம் ஜமியத்துல் மக்களின் அன்பளிப்பாக கிடைத்த இந்த பொருட்கள் இப்பொழுது கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகிறது. எனவே இந்த நேரலையோடு நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். இங்கே எங்களோடு வருகை தந்த சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசனுடைய கௌரவ தலைவர் MSM Mubarak அவர்கள், அதனோடு சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர் MM சலீம் சரக்கி அவர்கள், அவர்களோடு இணைந்து இந்த வெலிகல எல்பிட்டிய இந்த பிரதேசத்தின் நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நிகழ்வோடு நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். இப்போது எங்களது சாய்ந்தமருது மாளிகைக்காடு மக்கள் தந்திருக்கின்ற இந்த பொதிகள் இப்பொழுது கையளிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓ ரைட். பஷீர்.
அவருடைய அந்த பேர் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு இந்த பொதிகள் வழங்குகின்ற நிகழ்வினை நாங்கள் இணைந்திருக்கின்றோம். 143 பொதிகள் இந்த இடத்திலே பகிர்ந்தளிக்கப்படுகிறது. வெலிகல ஓல் எல்பிட்டிய என்ற இடத்திலே இருந்து, கண்டி மாவட்டத்தில் இருக்கின்ற வெலிகல ஓல் எல்பிட்டிய என்ற பகுதியில் இருந்து தான் இந்த நேரலையை நாங்கள் தருகின்றோம். இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட 12 அடிக்கு மேல் இந்த வாவியிலிருந்து நீர் நிரம்பி இருக்கிறது. எனவே இந்த பகுதி மக்களினுடைய உடைமைகள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சிலர் மீளாத அவர்கள் இன்னமும் முகாம்களே தங்க வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. என்று சொன்னால் அவருடைய வீடுகள் சகதி சேர்கள் நிறைந்ததாக காணப்படுகிறது. இன்னும் அவருடைய வீடுகள் எல்லாம் துப்புரவு செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மூன்று சமூகத்தையும் சேர்ந்த 143 குடும்பங்களுக்காக இந்த பொதிகள் வழங்கி வைக்கப்படுகிறது.
Rizmi, Ansar, M Mehran, M Irshad, Ashkar, Imtiaz, Imtiaz Sabran, Ilham, PM Ashraf, Ashiq, Islam, Isama, Sabran Isama.
கண்டி மாவட்டத்திலே வெலிகல ஆல் எல்பிட்டிய பகுதியிலே இருக்கின்ற 143 குடும்பங்களுக்காக எமது சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பரி பள்ளிவாசல் வர்த்தக சங்கம், ஜமியத்துலமா ஒரு மக்களின் அன்பளிப்பு என பொது அமைப்புகள் என அனைவருடைய அந்த பங்களிப்போடு இருக்கின்ற இந்த அமானிதத்தினை, இந்த சதகாவினை, மக்கள் தந்த சதகாவினை நாங்கள் இப்பொழுது கையளித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நேரலையோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் எல்பிட்டிய ஆல் எல்பிட்டிய பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த பகுதியிலே இருக்கின்ற இந்த அண்மையிலே எமது நாட்டிலே சீரற்ற காலநிலை மாற்றம் காரணமாக இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டது. இது நாடு முழுவதிலும் பரவலாக ஏற்பட்ட ஒரு அனர்த்தம். இந்த அனர்த்தத்தின் மீளாமல் இருக்கின்ற எமது உறவுகளுக்காக இந்த உலர் உணவுப் பொருட்களை நாங்கள் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எமது மக்கள் தந்த அமானிதத்தினை நாங்கள் இப்பொழுதோ இந்த பகுதி மக்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த வெலிகல எல்பிட்டிய இந்த ஊர் எல்பிட்டிய ஊரினை கடந்து செல்கின்ற மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாகவே இந்த மக்களுடைய இந்த வீட்டுக்குள் நீர் புகுந்துள்ளதாக இங்குள்ள தகவல்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். எனவே இந்த மகாவலி கங்கை ஆற்றினுடைய அந்த நீர்மட்டம் உயர்ந்து இந்த மக்கள் இருக்கின்ற இந்த குடியிருப்பு பகுதிக்கு அந்த நீர்மட்டம் சென்றிருக்கிறது. எனவே இதன் காரணமாகத்தான் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதாக இந்த ஊர்வாசிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களுடைய இந்த எழுச்சிக்காக எமது சாய்ந்தமருத மக்கள் தந்திருக்கின்ற இந்த அன்பளிப்பில் ஒரு பகுதியை நாங்கள் இப்பொழுது இந்த மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றோம். வருகை தந்து இப்பொழுது வேலையை நாங்கள் இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். எமது வெளிநாட்டிலே இருந்து எங்களுக்கு உதவி செய்தவர்கள், எமது ஊரிலே இருந்து எமது மக்கள் தந்த அன்பளிப்புகள் என அனைத்தையும் நாங்கள் ஒன்று சேர்த்து இப்பொழுது ஒவ்வொரு பகுதிக்கு சென்று நாங்கள் இதனை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அண்மையிலே நாங்கள் மூதூர் பகுதிக்கு சென்றதோம். அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உலர் உணவுப் பொருட்கள், நிதி உதவிகளையும் வழங்கியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் புலனறுவை மாவட்டத்தில் இருக்கின்ற மஜித்புரத்துக்கு சென்றிருந்தோம். அங்கு 450 குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்களும் நிதிகளையும் வழங்கியிருந்தோம். இப்பொழுது கண்டி மாவட்டத்திலே அமர்ந்திருக்கின்ற கெலிஓய பகுதிக்கு நாங்கள் இன்றைய தினம் காலையிலே வந்து முதல் கட்டமாக அல் ஹிதாயா பள்ளிவாசல் ஜும்மா பள்ளிவாசலில் வைத்து நாங்கள் மஷ்ராவின் அடிப்படையிலே நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அங்கே பள்ளிவாசலிலே அங்கே இருக்கின்ற குடும்பங்களுக்காக நாங்கள் பொது செய்து வந்த பொருட்களை சிலவற்றை அங்கே வைத்திருக்கின்றோம். குறிப்பாக எங்களது கைகளால் அது கொடுக்கப்பட இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த மக்களுடைய இந்த அவல நிலையின் காரணமாக நாங்கள் இப்பொழுது எங்களது உலர் உணவுப் பொருட்களை இங்கே கொண்டு வந்து கொடுப்பதற்கு தயாராகி இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த மக்களுடைய இந்த அவல நிலையை தீர்க்கும் முகமாக ஒரு அங்கமாக நாங்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதென்பது ஒரு ஆத்மார்த்தமான திருப்தியை தருகிறது.
எனவே இப்பொழுது எங்களது டாக்டர் மிஸ்பா அவர்கள் இந்த உலர் உணவுப் பொருட்களை மக்களுக்கு கையளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு இந்த துன்பத்திலே இருக்கின்ற, இந்த துயரத்திலே இருக்கின்ற இந்த ஊர் மக்களுடைய துயரத்தின் ஒரு பகுதியை துடைப்பதற்காக எமது மக்கள் தந்த அந்த ஆதரவினை, எமது மக்கள் தந்த இந்த பொறுப்பினை, அமானிதத்தினை, இந்த சதகாவினை நாங்கள் இங்கே வந்து அவர்களுக்காக நேரடியாக 143 குடும்பங்களுக்கும் நேரடியாக வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது எங்களோடு வந்த பிரதிநிதிகளாக வந்த எமது ஊரைச் சேர்ந்தவர்கள் பல அமைப்புகளையும் பிரதிநிதிப்படுத்துகின்ற வர்த்தக சங்கம், அதுபோல ஜமியத்துல்லமா, அதனோடு இணைந்ததாக பள்ளிவாசல் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே வருகை தந்து நாங்கள் இந்த உலர் உணவுப் பொதிகளை இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
Fareed M Fareed. Fareed சரியா? SM Fahim. M Farsan. Raihana. MSM Shivan. Jinnah.
இந்த மக்களுக்கான 143 பொதிகள் இப்பொழுது கையளிக்கின்ற மக்களிடமே கையளிக்கின்ற நிகழ்வாக இந்த நிகழ்வினை நாங்கள் பார்க்கின்றோம்.
Dhahran MBM Dhahran. Ruslan Maulavi.
இந்த பகுதியிலே மகாவலி கங்கை இந்த ஆறு பெருக்கெடுத்ததன் காரணமாகத்தான் இந்த பகுதியிலே இந்த வெள்ளம் வந்ததாக இங்கு இருக்கின்ற தகவல்கள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட மக்களை இனம் கண்டு நாங்கள் இந்த மக்களுக்கான இந்த உலர் உணவுப் பொருட்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் மகாவலி கங்கையினுடைய ஒரு பகுதி. இந்த ஆறு பெருக்கெடுத்ததன் காரணமாகத்தான் இந்த மக்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பாருங்கள், எவ்வளவு ஆழத்திலே இருக்கின்ற இந்த ஆறு பெருக்கெடுத்து இந்த நீர்மட்டமானது இங்கே இருக்கின்ற இந்த இங்கே அமைந்திருக்கின்ற இந்த பள்ளிவாசலினுடைய அந்த கூரைக்கு கிட்டவாக வந்திருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் தான் இந்த மக்கள் இந்த இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் இந்த உலர் உணவு பொதிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலை நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கும் மிகவும் ஒரு மனதுக்கு உருக்கமான நிலையை தோன்றிக் கொண்டிருக்கிறது. எனவே இவ்வாறு இந்த மக்கள் படுகின்ற கஷ்டம், அல்லல்கள், துன்பத்தின் ஒரு அங்கமாக அவர்களுடைய அந்த கஷ்டத்தின் துடைக்கின்ற ஒரு பணியாக எமது மக்கள் எமக்காக தந்த இந்த பணியினை நாங்கள் சரிவர செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே இப்பொழுது நாங்கள் அவர்களுக்காக இந்த பொருட்களை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். எல்பிட்டிய வெளி கல்லவில் என்ற பகுதி இது கண்டி மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. இங்கே நாங்கள் வரும் பொழுது பார்த்தோம், பல கடைகள் முற்றுமுழுதாக தண்ணீர் நிரம்பி அதனுடைய பொருட்கள் எல்லாம் சேதமடைந்திருக்கிறது. அதனை துப்புரவு செய்கின்ற பணிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு வீடுகளும் துப்புரவு செய்கின்ற பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக இங்கே தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான இந்த சூழலில் இருக்கின்ற இந்த மக்களுக்காக உதவும் நோக்கிலே தான் இந்த பணியினை நாங்கள் செவனை செய்து வருகின்றோம். எனவே இவ்வாறு இந்த பணிக்காக பணிக்கப்பட்டிருக்கின்ற எங்களோடு வருகை தந்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். எமது சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய கௌரவ தலைவர் எம்.எஸ். முபாரக் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு சாய்ந்தமருது மாளிகைக்காடு அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையினுடைய கிளையினுடைய தலைவர் எம்.எம். சலீம் சர்க்கி அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே எங்களது அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சாய்ந்தமருது மாளிகைக்காடு கிளையினுடைய செயலாளர் அஷேக் நஃப்ராஸ் ரஹ்மானி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு எங்களோடு வருகை தந்த எங்களது ரிப்போர்ட்டர் கால்தீன் அவர்கள், அவர்களோடு டாக்டர் மிஸ்பா அவர்கள், அவர்களோடு இணைந்து வந்த ஏனைய எமது பள்ளிவாசல் நிர்வாகிகள், அவர்களோடு இணைந்து வந்த எமது வர்த்தக சங்கத்துடைய செயலாளர் முகம்மது அவர்கள், இவ்வாறு பலரும் இங்கே நேரடியாக மக்கள் பிரதிநிதியாக, எங்களது ஊர் மக்கள் பிரதிநிதியாக, சாய்ந்தமருது மாளிகைக்காடு மக்களுடைய அந்த பிரதிநிதியாக வந்து இந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது குயின்ஸ் காம்ப்ளெக்ஸ் நிறுவனத்துடைய பணிப்பாளர் அவர்கள் இப்பொழுது இந்த பொதியினை வழங்குவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவ்வாறு பலரும் வருகை தந்து இந்த மக்களுக்கான இந்த உலருணவு பொதிகளை இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து டொப்ஜே நிறுவனத்துடைய முகாமைத்துவ பணிப்பாளர் ஜமீல் அவர்கள் இப்பொழுது இந்த பொதியினை வழங்குவதற்கான பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
வெலிகல எல்பிட்டிய மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் இப்பொழுது இன்றைய தினத்தினுடைய எமது நிவாரண தொடர் பணியின் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாவது நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலாம் பகுதியினுடைய முதலாவது நிகழ்வினை நாங்கள் மூதூரிலே இருக்கின்ற பல பகுதிகளில் நாங்கள் சென்று கொடுத்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து நாங்கள் புலனறிவு மாவட்டம் மஜித்புரத்திலே நாங்கள் சென்றிருந்தோம். அதன் பிற்பாடு இப்பொழுது கண்டி மாவட்டம் கெலியோய பகுதிக்கு வந்திருந்தோம். அங்கே அல் ஹிதாயா ஜுமா மஸ்ஜிதிலே இருந்து நாங்கள் சில மசூராவின் அடிப்படையிலே அங்கே இருக்கின்ற கடைகளை இழந்த அந்த வர்த்தக பெருமக்களுக்கான நிதியுதவினை நாங்கள் முதல் கட்டமாக வழங்கி, அதன் பிற்பாடு அங்கே இருக்கின்ற மக்களுக்கான அவர்களுடைய அந்த அன்றாடம் பாவிக்கக்கூடிய துணிமணிகள், அதனோடு சேர்ந்ததாக சார்ஜர் லைட், அதுபோன்று கத்திகள், அதுபோல உடைகள் அடங்கிய ஒரு பொதி, அதனைத் தொடர்ந்து லாம்படை மூலமாக இயங்கக்கூடிய அடுப்பு, கிச்சன் உபகரணங்கள், சமையலறை உபகரணங்கள், கேஸ் குக்கர் என்று அரிசி என்று பலவற்றையும் நாங்கள் அங்கே அந்த பள்ளிவாசலிலே வைத்துவிட்டு ஏனைய உலர் உணவுப் பொருட்களை இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே
ரவுப் சரியா அனிசா இல்லையே. MUM
இவ்வாறு உரிய முறையிலே உரியவர்களிடம் இந்த உலர் உணவுப் பொருட்கள் சென்றடைய வேண்டும் என்ற அந்த நோக்கிலே தான் நாங்களே வருகை தந்து இந்த பகுதி மக்களுக்கான இந்த உலர் உணவுப் பொருட்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
இங்கே நம்மோடு வந்த பலரும் இந்த உலருணவு பொதிகளை கையளிக்கின்ற நிகழ்விலே கலந்து கொண்டு அவருடைய கைகளாலேயே அதனை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எமது ஊருடைய மக்கள் பிரதிநிதிகளாக இவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு வருகை தந்து அவருடைய அந்த கரங்களிலே இந்த உலருணவுப் பொருட்கள் சென்றடைய வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே தான் இந்த பொருட்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதி மக்கள் இந்த மகாவலி கங்கை அந்த பெருக்கெடுத்ததன் காரணமாக இவர்கள் பள்ளிவாசல்கள் மதஸ்தலங்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இவர்கள் இந்த ஊரினை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். அதன் பிற்பாடு இவர்கள் 2-3 நாட்கள் கழித்து இந்த ஊருக்கு அவருடைய இல்லத்துக்கு வருகை தந்தார்கள். அதன் பிற்பாடு இப்பொழுது இதனை சுத்தம் செய்கின்ற பணிகளையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். சிலர் வீடுகளை வந்து அடைந்திருக்கிறார்கள், சிலர் சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல அல்லல் துன்பங்களோடு துயரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உடைமைகள் எல்லாம் முற்றுமுழுதாக நீரிலே அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள் நீர் புகுந்ததால் அவர்களுடைய உடைமைகள் அத்தனையும் சேதமாக இருக்கிறது. எனவே இவ்வாறு பல கஷ்டத்துக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்காக இந்த எமது ஊர் மக்கள் தந்த மானியத்தினை நாங்கள் வருகை தந்து அவருடைய பிரதிநிதிகளாக வருகை தந்து இப்பொழுது நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த நேரிலே தான் நாங்கள் இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடம் நாங்கள் இப்பொழுது வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த இடம் ஒரு உயரமான ஒரு இடமாக இருந்தாலும் இந்த பள்ளத்திலே தான் அவர்களுடைய இந்த மக்களுடைய இந்த வீடுகள் அமைந்திருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் தான் இந்த வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த மகாவலி கங்கையினுடைய இந்த பெருக்கெடுத்த இந்த வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. எனவே இவ்வாறு வந்த நீரில் அவருடைய உடைமைகள் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல கஷ்ட துன்பங்களை, துயரங்களை எதிர்கொண்ட இந்த மக்கள் இப்பொழுது நிற்கதியான நிலையில் நிற்கின்ற மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த பொருட்களை எல்லாம் அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். எனவே இதனோடு இணைந்திருக்கின்ற எமது ஊர் மக்களுக்கும் நாங்கள் நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். சரி, இந்த அளவிலே நாங்கள் இந்த நேரலை முடித்துக் கொள்கின்றோம். வெலிகல எல்பிட்டிய பகுதி மக்களுக்கான இந்த நிவாரணப் பொருள் இப்பொழுது வழங்க வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் ஊர் மக்கள் எங்களுக்கு அமானிதமாக தந்த பொருட்களை அவர்களின் பிரதிநிதிகளாக வந்து நாங்கள் இப்பொழுது வழங்கியிருக்கின்றோம். இந்த நேரலிலிருந்து இப்பொழுதுக்கு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு இடத்திலிருந்து மீண்டும் சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.